அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஒரு அதிர்ச்சியூட்டும் கணிப்பில் 2300ஆம் ஆண்டுக்குள் பூமியின் மக்கள் தொகை 100 மில்லியனாக குறையக்கூடும் என்றும், நியூயார்க் மற்றும் லண்டன் போன்ற நகரங்கள் வெறுமையான பேய் நகரங்களாக மாறும் என்றும் பேராசிரியர் காக் கணித்துள்ளார். இங்கிலாந்தை தளமாகக் கொண்ட தி சன் ஊடகத்திடம் பேசிய ஓக்லஹோமா மாநில பல்கலைக்கழக மின் மற்றும் கணினி பொறியியல் பேராசிரியர் காக், வேலைகள் முதல் முடிவெடுப்பது மற்றும் பெற்றோர் வளர்ப்பு வரை எல்லாவற்றிலும் AI விரைவில் ஆதிக்கம் செலுத்தும் என்று கூறினார். கணினிகள் அல்லது ரோபோக்கள் ஒருபோதும் விழிப்புடன் இருக்காது, ஆனால் அவை நாம் செய்யும் அனைத்தையும் செய்யும் என்று அவர் கூறினார். AI விரைவில் ஏற்படுத்தும் முன்னோடியில்லாத இடையூறுக்கு சமூகம் தயாராக இல்லை என்று பேராசிரியர் காக் எச்சரித்தார். இது உலக சமூகத்திற்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று அவர் விளக்கினார். பெருநிறுவன முடிவெடுப்பதில் இருந்து மருத்துவம் வரை பெரும்பாலான தொழில்கள் அடுத்த 2 நூற்றாண்டுகளில் தானியங்கிமயமாக்கப்படும் என்று கூறிய அவர், இந்த மிகப்பெரிய மாற்றம் குழந்தை வளர்ப்பை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சாத்தியமற்றதாக்கி, உலக பிறப்பு விகிதங்களில் விரைவான சரிவை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளார். மக்கள்தொகை புள்ளிவிவரங்கள் மற்றும் AI அதிகரித்து வரும் போக்குகளின்படி, தற்போது 8 பில்லியனுக்கும் அதிகமான உலக மக்கள்தொகை 2300 அல்லது 2380ஆம் ஆண்டுக்குள் வெறும் 100 மில்லியனாக குறையும் என்று காக் கணித்துள்ளார். அது இப்போது இங்கிலாந்தின் மக்கள்தொகையின் அளவு என்று அவர் விளக்கினார். அதே நேரத்தில் பெரிய நகரங்கள் பேய் நிலங்களாக மாறும், மனிதர்கள் சமூகத்தின் சரிவின் மூலம் விலகிச் செல்வார்கள் அல்லது மறைந்துவிடுவார்கள். AI முன்னேற்றத்தின் இரட்டை அச்சுறுத்தல் மற்றும் பிறப்பு விகிதங்கள் குறைந்து வருவது பற்றி அடிக்கடி பேசிய தொழில்நுட்ப பில்லியனர் எலோன் மஸ்க் எழுப்பிய ஒத்த கவலைகளுடன் இந்த எச்சரிக்கை ஒத்துப்போகிறது. பேராசிரியர் காக் தனது The Age of Artificial Intelligence என்ற புத்தகத்தில் AIயின் சமூக, தத்துவ மற்றும் நாகரிக தாக்கங்களை ஆராய்கிறார். அவர் AI state என்ற கருத்தை முன்வைக்கிறார், வழிமுறைகளால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு அதிகாரத்துவ ஆட்சி, இதில் இயந்திர தர்க்கம் முடிவெடுப்பதில் மனித ஞானத்தை சீர்குலைக்கிறது. இந்த அமைப்புகள் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்திலும் அமெரிக்காவிலும் கொள்கை வகுப்பை பாதிக்கின்றன, அங்கு அரசியல் சரியான தன்மை, காலநிலை உத்தரவுகள் மற்றும் வெகுஜன இடம்பெயர்வு கொள்கைகள் அடிமட்ட தேவைகளுக்கு பதிலாக வழிமுறை பகுத்தறிவால் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றன என்று அவர் வாதிடுகிறார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.